Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கோதுமை மாவு லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண தேங்காவை அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முந்திரியை கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நம்ம முந்திரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம சேர்த்த மாவும் தேங்காவும் நல்லா வறுப்பட இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே பேனில் ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே முக்கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். நம்ம வெல்லம் கரைஞ்சி சூப்பராக கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனை சுத்தம் செஞ்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ண வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ வெல்லம் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ண மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இந்த மாதிரி நல்லா கட்டியாக திரண்டு வருங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் அப்படியே ஆறட்டுங்க. இது கை பொறுக்கிற சூட்டில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி லட்டு ஷேப் உருட்டி எடுத்ததும் நம்ம டெசிகேட்டட் கோகோனட்டில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கோதுமை லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் இந்த மாதிரி டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது கோதுமை மாவு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.